திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படி மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறனை ஆதரித்து எழும்பூர் தெற்கு பகுதி 58வது வட்டத்தில் நடிகர் இமான் அண்ணாச்சி தேர்தல் பிரச்சாரம். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான PK Sekarbabu அவர்களின் ஆலோசனையின்படி இந்தியா கூட்டணியில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கும் வகையில் நேற்று மாலை எழும்பூர் தெற்கு பகுதி 58வது வட்டம் பெரியமேடு நேவல் மருத்துவமனை அருகே மாபெரும் தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் we. Sudhakar தலைமையில் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகர் இமான் அண்ணாச்சி கலந்து கொண்டு இந்தியா கூட்டணியில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் கழக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்தும் தமிழக முதல்வரின் சாதனைகளை எடுத்துரைத்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சஞ்சய், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட பொருளாளர் பொன்னிவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முருகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பகுதி செயலாளர் ரஞ்சித், முஸ்லிம் லீக் நிர்வாகி ரஃபீக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் OA Nagalingam, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் R Nirmala Devi, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், எல் சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் S Rasool, TV Velu, M Malarmaran, K Annapoorani, S Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் V Vijayakumar, R Babu, S Dolphin Hari, E Moideen, Vanmathi Kathiravan மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
ஏ மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. உதயசூரியன் சின்னத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. உதயசூரியன் சின்னத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்கம்மா. நன்றி, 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 வணக்கம்.